நிறுத்து. ருத்துமனையில் இனிப்புகள் இல்லை. ஓ, அனைவருக்கும் அது என்ன? ஓ, அது மிகவும் மோசமானது. விபத்தின் பிறகா? வா வா, சீக்கிரம். என்ன? யாரை கொண்டு வந்தீர்கள்? ஓ இல்லை, என் சகோதரர். என்ன பிரச்சனை? எல்லா பொருட்களும் மோசமா? ஓ கொடுமை, நீ எனது பணத்தை மெய்யாக எடுத்தே விட்டாய்.
அது பச்சை
நான்சி,
உனக்காக ஒரு கிண்டல்.
நான் சும்மா வி ஒரு கும்பல் அழுக்கு. வாங்க நண்பர்களே.
ஓ சகோதரா, நன்றி. இது உண்மையில் அதிசயமாக இருக்கு. உலகிலே சிறந்த சகோதரன். சூப்பர்.
டாக்டர்.
ஆஹா, என்ன சிறந்த நாள்.
நிறுத்து. அது உன் கையில என்ன இருக்கு? இனிப்பு. நெருக்கமாக பார்ப்போம். அப்பா இல்லை, அவளும் என் செய்வதை பிடித்துக் கொள்ள முடிஞ்சுகிறாளே. ஹூம், அவன் என் சிப்ஸையும் எடுத்து விடுவாள். ஆனாலும் எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. அப்பாவுக்கு முடியாது, ஆனால் நான் ஒரு நர்ஸ் என்பதால. ஹூம், ஆஹா, இது ஜேபிள் ஈர்ஸ்கே. ஹே அழகே, நான் உங்களை கூட்டாளி. நினைவிருக்குதா? நாம் ஒன்றாக படித்தோம். நான் உங்களை மாற்றுவதற்கு வந்துள்ளேன். நல்ல ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். Bye bye. ஆம், வீட்டுக்கு போ. ஹூம், ஆ, ஓ, இல்லை, ஆம், அப்பாவுக்கு அனுமதி கிடையாது. அத போ.
அருமை, ஒரு முழு பெட்டி கண்டி.
ஹே,
நான் உனக்கு ஒரு ஆச்சரியத்தை கொண்டு வந்தேன்.
கொண்டு வந்தேன்.
உனக்காக ஒரு முழு பாட்டில் இருக்கிறது.
சிப்ஸும் கொண்டு வந்தேன். ஓ, ஆரஞ்சு சீரம் என்று நான் அறிந்தேன். ருசியாக இருக்கிறது. ம்ம், எவ்வளவு சுவையாக. அஹே சக உயிரி, நீ என்ன செய்கிறாய்? ஓ, நான் உன்னை தேடும். நான் உன்னை முற்றிலும் வென்று விடுவேன்.
மார்பகத்தை வெளியே எடு.
ஐயோ, என்ன செய்யறது?
அதை சாப்பிடாதே.
அருவருப்பு.
வலி என் தலை தருகிறது.
ஓ இல்ல,
இனிப்புகளை கொடு. ஆஃப், நான் எல்லாத்தையும் கொஞ்சம் செய்யலாமா? ஆ, என்ன நடக்குது?
நான் திரும்பி
டாக்டர், என் தலை வலிக்கிறது என்று காண முடியவில்லையா? தயவு செய்து எனக்கு உதவவும்.
ஆமா, கண்டிப்பா.
ஓ
என் மருத்துவர் வழக்கில் ஏதோ ஒன்றை கண்டுபிடித்ததற்கு நன்றி.
அம் ஓ ஓ
இந்த மிட்டாயத்தை கொள் என நினைக்கிறேன். ஓ, மிகவும் நன்றி. நீங்கள் என்னை காப்பாற்றினீர்கள். உம், அந்த என்ன? இது மாத்திரை அல்ல, அது ஸ்கிடில். என்ன, நீ எதை எடுத்திருக்கிறாய்?
அப்படி எவ்வித அமைப்பும்
இ ஏர்.
அன்ரிகோ, நீங்கள் கண்டு கூட கல்பிக்க முடியாது. அவர் எனக்கு பரிசு கொடுத்தார், மாத்திரை அல்ல. நீங்கள் சரியா? உங்களுக்கு புரியவில்லை? நீங்கள் அதை இங்கே கொண்டு வர முடியாது. பா, நானா முதலில் போகலாமா? பா, நன்றி. நான் இங்கே இல்லை. ஏ ஏ வணக்கம், நான் உள்ள போகிறேன். சாக்கடை இல்லை. என்ன அது? என்ன? ஒரு ஸ்கிட்டில்ஸ் பாதை, கிடார் இசையோ, வீல் செயர். நீங்கள் சர்க்கரை இனிப்பு அல்லது ஏதேனும் கொண்டு செய்யப்பட்டவரா? என்ன? உங்கள் இனிப்புகளை உடன் மருத்துவமனையை விட்டு வெளியே போங்கள். ஓ இல்லை, ஓர் நிமிடம். அது சுமார் பாவற்றதாக உள்ளது. உன்னோட என்ன சிப்ஸ் கொடுங்கள். அதை மறைக்காதே. ஓ மக்கம் செல்லமே.
அந்திய ஒரு நல்ல நாள்.
ஓ, என்ன நடக்கிறது? ஓ, நீ உயிரோடா? ஓ, உனக்கு தவறா இருக்கிறதா? வார்டுக்கு திரும்பி போ.
ஆனால் மருத்துவரிடம் சொல்ல மறக்க வேண்டாம்.
என்ன? ஹே, நான் உங்களுக்கு உதவலாமா? ஹே, நீ ஓகேவா? ஓ மை, நீதான் சுல்தான்.
ஓ, நீங்கள் வருவதாக எனக்கு எப்படி தெரிவிக்கப்பட்டது? நன்றி இதற்கு.
வாவ், பிங்க்.
எவ்வளவு அருமை. ஹே, ஓ ஓ இல்லை, நீங்கள் மிகவும் நல்லவராக இருக்கிறீர்கள்.
என் மனைவியை தேர்வு செய்ய வந்தேன். உன்னை மிகவும் விரும்புகிறேன்.
நான் க்ரூ. ஹலோ, நான் தான் அப்பா, உன் அண்ணன். ஹம், உடை, அதை பாரு. உனக்கென்று என்னிடம் ஏதோ ஒன்றுள்ளது.
ஐயோ ஐ
பணம் அல்ல, ஆனால் இனிப்புகள்.
ஆமா.
நானும் இதை காண்டிக்கொள்ளலாமா? ஹனி, மிகவும் நல்ல.
அல்லவயர், நிறுத்து. என்ன? இனிப்புகள் அனுமதிக்கப்படவில்லை. ஓ ஆம், எல்லாவற்றுக்கும் இங்கே கொஞ்சம் வலிக்கிறது. ஆனால் நீங்கள் எனக்கு இனிப்புகளை கையளிக்க வேண்டும். ஓ, நான் என் இனிப்புகளை அவளை தர வேண்டுமா? கெட்ட கொள்கை. ஆனால் எனக்கு ஒரு யோசனை இருக்கு. நான் என்னுடைய ஸ்கிட்டில்ஸை மறைக்கப் போகிறேன். அப்போதான் நர்ஸ் காண மாட்டாள். ருசியானது. இது மிகவும் எளிமையானது. அப்படித்தான் பிரமானந்தமானது இல்லையா? நர்ஸை தாண்டி போவோம். அதை மீண்டும் கொடு. இருங்கள், உங்களிடம் என்ன இருக்கிறது? ஹிம், உங்களுக்கு கையில் ஏதாவது ஆபத்து ஏற்பட்டிருக்கிறதா? அதில் என்ன பிரச்சனை?
ஓ, மன்னிக்கவும், சித்தமாக முடியவில்லையா?
விரைந்து செய்யுங்கள். Oof, my, and always then, that weekend. Oh, num don't quit again. ஹா, கிண்டல். நேரம் ஒரு. நீ ஏன் கத்துகிறாய்? ஆஹா, மறுபடியும் கேள். அது காண்டி, புரிந்ததா? உள்ள போவோம். அது சூப்பர். சிட்டியல்ஸ். பெண்கள்.
புத்திசாலித்தனம்.
நீங்க இதை எப்படி பண்றீங்க?
ஓ, இது ஒரு புதிய சவாலாக தோன்றுகிறது.
எவ்வளவு சுவாரஸ்யம்! நான் ஆரம்பிக்கலாமா? தயவு செய்து குழிக்குள் சுவையான ஏதாவது இருக்கும் என்று உறுதியாக உணர்கிறேன். கொஞ்சம் ஆல்ட்ரமாடின், ஆனால் அது சரியா கொள்ளும். ஆகசியில் இலைகளின் மலை, அவை கொஞ்சம் அற்புதம். அவற்றின் மனம் மிகவும் நன்றாக உள்ளது. ஓஹோ, அது ஒட்டகச் சிவிங்கிகளால் நிறைந்துள்ளது. ஹலோ, உன் மனதை இழந்து விட்டாயா? இது ரப்பர் சாப்பிடாது. எதையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. இது ரப்பர் அல்ல, இது மோனோயிட். ஓ, ஆனால் இதை சொல்ல விரும்புகிறது. எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் சாப்பிட விரும்புகிறேன். அது என் வாயில் சரியாக அமையாது. ஆனால் நான் அதை பார்த்து நிற்க முடியாது. எவ்வளவு அதிர்ஷ்டசாலி நீங்கள்! எங்களுக்கு பொறாமையாகிறது. அது உறுதி. அதை முயற்சிப்பதில் எனக்கு தடை இல்லை. அது ருசியாக இருந்தது. ஆனால் கொஞ்சம் எனக்கு நிறைந்து விட்டது. இப்படியானால் கடைசி சிறிய பகுதியை பொறுத்தவரை எங்களுக்கு தரமாட்டீர்களா? அதை நாமே எடுத்து யாரிடமும் கேட்காதே. நான் பரிந்துரைக்கிறேன். எல்லாவற்றையும் என் பொம்மையை தொட வேண்டியதில்லை. நான் என்யாக அதை செய்ய முடியும். சரி சரி, எனது மகனை நான் கவனித்துக் கொள்கிறேன். அதுவென்ன? என் கண்கள் நம்ப முடியவில்லை. இது என் பூச்சிகள். என்ன ஒரு கனவு கியாடுமை! அவற்றை என்னை களையும். உங்களின் பூச்சிகள் மில்லாவை சந்திக்க கூடும். அதனையெல்லாம் இப்போது ஒதுக்கிவிடு. அமைதியாக இரு. நமக்கு வெறும் குளியலறை தூய்மை பொறி தேவை. மிலாவின் மூக்கிற்கு கீழ் நண்டிருக்கிறது. அது வெறுமனே சிரிக்கக்கூடிய விஷயம் அல்ல. அலெக்ஸ், அது போதும். மிலா, கவலைப்படாதே. அதை இப்போதே சுத்தம் செய்வேன். கழிப்பறை தூய்மை பெண்ணியை அணைக்கவும். அது என் உதட்டுகளை உருவெடுக்கிறது. அது உண்மையில் மிகவும் நகைச்சுவையானது. ஹலோ,
ஐ பிறகு சந்திப்போம் நண்பா.
என்னை தவறுதலாக வழிநடத்தியது. அவனுக்கு ஒரு பாடம் கற்பிக்க நேரம் இது.
நீ என்ன செய்தாய் ஜூலி? எனது வாய்ப்புழுக்களால் நிறைந்துள்ளது.
இப்போது நாங்கள் காதலிக்கலாம். மற்றொரு விஷயம், நீ உன் அடிமையை முற்றிலும் மறந்து விட்டிருக்கிறாய்.
அங்கே ஒரு வகையான எங்கள் பெயர் ஜோரியன்.
என்னவென்று எனக்கு தெரியவில்லை. நீங்கள் அதை பற கைப்பது நல்லதாக இருக்கும். பின்னர் எல்லாம் தெளிவாக இருக்கும்.
என்னவோ எனக்கு தெரியாத ஒரு விஷயம் நடந்து கேண்டிருக்கிறது. அதை என்ன என்பதறியேன்.
ஓ மிலா, பாரு, அலெக்ஸ் சிறியதாகி வருகிறான்.
ஆஹா,
நீ பெரிய முட்டாள். அலெக்ஸ், விட்டுவிடாமல் பிடி. உன்னை மேசையில் ஏற்றி வைக்கிறேன்.
ஓ ஷ்மைலோ, ஆனால் நீ வேணாய் உதவ முடியும்.
இன்னும் கொஞ்சம் கவனமாக. எவ்வளவு நாங்கள் உன்னை விரும்புகிறோம் அலெக்ஸ். எப்போதும் அப்படியே இரு. என்னால் மனதில் கொள்ளவில்லை. வா, அதை தட்டி பாருங்கள். எனக்கு அதை முயற்சிக்கும் வாய்ப்பு கிடைத்தது மற்றும் அதில் குதிக்கவும். அருமை! இது துரும்பலகையை விட மிகச் சிறந்ததாக உள்ளது. ஏலி, என்ன செய்கிறாய்? என் வாழ்க்கையை அனுபவிக்கிறேன். அவர் உண்மையில் அழகானவர். நேர்மையாக கூறினால் பல காரணிகளை நாங்கள் நிறுத்த முடியாது.
நான் உனக்காக அமைப்பதாக நினைக்கிறேன். அவ்வளவுதான். நான் குதிக்கிறேன். நான் ஏற்கனவே களைப்பாக இருக்கிறேன்.
நீங்கள் தெரிந்து கொள்ளும் எங்களை ஒரு சிறிய விளையாட்டை விளையாடுகிறோம். அப்பா, இன்னும் எதை?
நான் வெளியே செல்லுகிறேன்.
நான் முட்டாள்தனமாக நடக்கப் போவதில்லை.
கெனடியன்.
நீங்கள் என்னை வாங்க வேண்டியதில்லை. வேண்டாமே. ஓ, ஆனால் இது மிகவும் மகிழ்ச்சி தருகிறது. உண்மையிலே நான் உங்களுக்கு மகிழ்ச்சி என்னென்று காட்டுவேன்.
இது உண்மையில் மகிழ்ச்சி அளிக்கிறது.
நன்றி. அவள் என்னை பூச்சியாக்க விரும்புகிறாள். இத்தனை சாதாரணம். என் இடது கையில் அதை வைத்து விடுவேன். இதுவரை இது சிறப்பாக செல்லவில்லையோ என்று தோன்றுகிறது. அது பரவாயில்லை. நான் தற்போது வெல்லும் வாய்ப்புடன் இருக்கிறேன். சிறப்பாக செய்தாய் அலெக்ஸ், சிறப்பாக செய்தாய். நீ வெற்றி பெறுகிறாய். இதை எடுத்துக்கொள். முட்டாள் கூளம் மிகவும் நேசிக்கப்பட்டது.
உங்கள் வாழ்க்கைக்காக.
நான் உன்னை மிகவும்
நான் ஜெயிச்சேன். அதுதான் சக்தி. அது ஒரு அற்புதம். நீ எங்களை குழப்பிட்டாய் நன்றாக. உன்னால் இங்கே திரும்ப வர நேரம் ஆகிவிட்டது என நினைக்கிறேன். அதற்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த முறை நான் ஆரம்பிக்கலாமா? வாவ், அதை உங்களால் பாருங்கள். நான் ஒரு புதிய ஐபோன் பெற்றிருக்கிறேன். நீங்கள் யாரும் என்னை பொறாமைப்பட வேண்டும்.
நல்லா சுட்டா இருக்குது.
உங்களிடம் அது போன்ற ஒரு தொலைபேசி கிடைக்காது.
கிண்டல் செய்ய தேவையில்லை.
நான் நேராக படத்திலிருந்து வெளியே பார்க்கிறேன்.
அதை திருப்பி கொடு. உன் போனை நான் எடுத்துக்கொள்வேன்.
ஒரு சற்று நேரம் ஆகும் போலிருக்கிறது. எனக்கு கொடு, அது போதும். என்ன செய்கிறாய் மெல்லா? உடனே எனக்கு போனை கொடு. என்னை தொந்தரவு செய்யாதே. நான் பறந்து கொண்டிருக்கிறேன்.
அதுதான் நான் செய்ய விரும்பினேன்.
நான் ஒரு மதுவிலங்கை.
ஏன் நீ எனது போனை முற்றிலும் கெடுத்திருக்கிறாய்?
ஆப்ஸ்.
உள்ளங்கே வாருங்கள்.
மன்னிக்கவும் ஜூலி, நாங்கள் வழிகாட்டல.
அவனுக்கு என்ன ஆச்சு அலெக்ஸ்? எனக்கு சொல்லு. அதை நீ பார்க்க வேண்டாம். தபா, இது நொறுங்கி கிடக்குது. வாக்குவாதம் செய்ய வேண்டாம். ஆனால் என்ன பேசுறேன்? எனக்கு ஒரு விசித்திரமான சத்தம் கேக்குது.
நன்றி. கம்சஹாமிதா.
அங்கென்ன இருக்கு? அதை நான் உரித்து கொடுக்க முடியல. அது என்னை விட்டு விலகி போகிற மாதிரியே இருக்கு.
நீங்க உண்மையிலேயே பேசுறீங்களா?
என்னுடைய கண்களுக்கு நம்பிக்கை இல்லை.
மன்னிக்கவும், நான் அதை தொட முடியாது.
இது ஒரு தவளை. எப்படி சாத்தியம்? யாராவது அதை பிடிக்கவும். இப்போது அவள் எனக்கு மேலே பாய்ந்து விட்டாள். அது நகைப்புக்குரியது.
ஆமாம்.
இது அலுப்பும்.
ஓ ஸ்லிம்மி, அவளை தூக்கிவிட்டு போகாமல் பார்த்துக்கொள். ஜூலி, நீ என்ன செய்தாய்? நான் அவளை விழுங்கினேன். ஓ, நாம் அவளிடம் அப்படி பயந்து போய்விட்டோம். அவர் எவ்வளவு அழகாக இருக்கிறார் பாருங்கள். அதை ஒரு நிரம்பாத பொருளாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? பொருளின் செயல்மாயம் நீங்குகிறதா என்று நான் தேர்வு செய்து பார்ப்பேன். இது வேலை செய்கிறதா? ஓ, மெல்லிக் ஆச்சரியமடைந்தார். என்ன அதனால்? நான் அதை பார்க்கவில்லை. என்னுடைய பாதுகாப்பில் உள்ளதை நான் செக் செய்ய வேண்டும். ஓ, இதுல ஏதோ ஒரு சிலிண்டரம் இருக்கிறதா? அதை எப்படி செய்யறது எனக்கு தெரியவில்லை. முயற்சி செய். இது உனக்கு பொருந்துமா பாரு. ஓ மில்லா, நீ அவன் துப்பாக்கியை மீண்டும் உடைத்து விட்டாய். இதை பார்த்து அது குழம்பிய மரத்தாலானது போல இருக்கிறது.
அது அப்படித்தான் தோன்றியது.
அது இழுவை மரத்துடன் முடிந்தது. இது அதிசயமாக உள்ளது. உங்கள் சிலிண்டர் எப்படி வேலை செய்கிறது என்பதை நான் கண்டுபிடித்தேன். மேலும் அதை எதை வைத்தால் எனக்கு தெரியும்.
அத்தனைக்குமா?
இனி என்ன செய்யற டுலு?
ஒரு என்னுடைய போனஸ் சாக்லேட்டா மாத்திருக்கேன்.
அருமையான யோசனை.
ஏதாவது செய்ய.
இதுவெல்லாம் மிகவும் நன்றாக உள்ளது.
நான் ஏதாவது திருப்ப தேவை, ஆனால் என்னிடம் எதுவும் இல்லை.
நீ என்ன செய்கிறாய் மிலா? அவன் விரலை ஏன் உனக்கு தேவை? நின்று விடு, அதை பயன்படுத்தாதே. நீ சரிதான், நான் அதை பற்றி நினைக்கவே இல்லை. ஆலெக்ஸ் திரும்ப வர எப்படி சேர்க்கலாம் என எனக்கு தெரியும். நீ எலும்பு குழாயை வெளியே எடுக்க வேண்டும். சரி, இந்த முறை முதலில் நான் இந்த முறை சாறு பிடித்து விட்டேன் என்று நினைக்கிறேன். என்ன ஒரு சாக்லேட் ஷேக்! அது அற்புதமாக தெரிகிறது. நீ ஷேர் செய்வாயா? அதை திறக்க இரண்டு பட்டியல்கள் உங்களுக்கு உள்ளன. நீங்கள் இங்கே அவற்றை திருப்ப வேண்டும். ஓ, நன்றி. இப்போது நிச்சயமாக இல்லை.
நீ எனக்கு பகிர்ந்து கொள்வாயா? ஆமாம்.
நீங்கள் எப்படி அப்படி பேச முடிந்தது? நான் இதையெல்லாம் சாப்பிடுவேன். வழிய உள்ளேயே ஒண்ணு நல்லா இருக்கு.
நான் அவருக்கு உதவினால்.
சியர்ஸ். சரி, அப்படி என்றால் நன்றி. நீ என்ன செய்கிறாய் ஜோயி? என்னோட முழு காக்டெயிலையும் தீர்க்கப் போகிறாயே. பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி. உனக்கு இன்னும் எஞ்சி இருக்கின்றது. மிகவும் நகைச்சுவையானது. இது இராணுவ சாமான். அதை திறக்க விரும்பவில்லை. அதில் கண்டிப்பாக ஏதோ மதிக்கத்தகாதது இருக்கிறது. இதோ நாற்றமுள்ள மீன். நான் சொன்னேனே, இதை என்ன செய்ய வேண்டும்? நான் அதை வாயில் வைக்க முடியாது.
வணக்கம். பெயர் பிரின்ஸ்.
சீக்கிரம் அதை தோல் உரிக்கவோ அல்லது சுவாசம் முடக்கவோ செய்யுங்கள்.
நான் உங்களை நேசிக்கிறேன்.
நான் விரும்பவில்லை. ஆம், உங்களுக்கு நானும் அதற்கு தயாராக இருக்கிறேன். எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது, பயமுறுத்துகிறது.
மீண்டும் இந்த மீனை நான் ஒருபோதும் சாப்பிட மாட்டேன். சிலவை மீதம் இருக்கிறது, அதை விரைவில் மூடி. சரி சரி, முழு மீனை சாப்பிடுவது சிறந்தது என்று நினைக்கிறேன். நம்ப முடியாது, அது எப்படி சாத்தியமாகும்? மைலோ அவ்வளவாக கவனமாக இருக்கிறான் என்று நான் நினைக்கவில்லை. கவனமாக, நீங்கள் எனது முகத்தில் மீன் முட்டைகளை எறிந்தீர்கள். ஆனால் அது வேடிக்கையாக இருந்தது, உண்மையில் அல்ல. உங்கள் இருக்கையை திறக்கவும். ஓ, இதில் ஒரு துண்டு கட்டுப்பட்டி இருக்கிறது. அதை நான் என்ன செய்வது? நான் அதை சாப்பிட வேண்டியதுதான். அதுதான் ரொம்ப நன்றாக இருக்கிறது. ஆனால் மிகவும் மிகவும் கொஞ்சமே, ஒரு பல் மட்டும். இது வித்தியாசமான உண்மை. ஏதேனும் விளக்கத்தை தேடிக்கொண்டிருக்கலாமோ? ஓ, என்னிடம் என்ன நடக்கிறது? உன்னுடைய முகமெங்கும் கந்தரிப்பு துகள்கள் இருக்கின்றன. உன் கைகளிலும் உள்ளது. ஓ my cash, கந்தரிப்பு இறுதியில் மந்திரமாக இருந்தது. பாரு, என் கந்தரிப்பு பழைய கந்தரிப்பு நிறத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறது. நானும் ஒன்றை முயற்சிக்கலாமா?
எது விஷயம்?
ஆம்,
நான் நல்லாக இருக்கிறேன். நான் ஒத்துழைத்து உன்னை அணுகுகிறேன்.
நோவா.
அதிசயம். எனக்கு இது மிகவும் பிடிக்கும். உங்களுக்கு மெலோ வேண்டுமா?
இல்ல இல்ல இல்ல.
இல்ல.
ஆமாம், நன்றாக உள்ளது.
இந்த இடமோ? நான் என்னுடையதை திறக்க தயாராக இருக்கிறேன். இல்லை. ஓ, அதில் நூடெல்லாவின் ஒரு அட்டவணை இருக்கிறது. சரியானது. அது எவ்வளவு பெரியதாக இருக்கிறது. சிறப்பானது. என்ன?
நாம் குப்பையை பரப்ப போகிறோம். டூவி,
மன்னிக்கவும், நூடெல்லா என்னை கவனக்குறைவானவனாக ஆக்கிவிட்டது. நான் P S H V T எவ்வளவு சாக்லேட்டானதா இருக்கிறது பாருங்கள்.
இடுங்கள். இது அற்புதம்.
இது உண்மையை படங்காக ஒரு இன்னிசை. நான் ஒரு பல் கொண்டவன். அற்புதம். நான் கொஞ்சம் வாங்கிக் கொள்கிறேன். நன்றி.
மீண்டும் எனது நுடல்லாவிற்கு அருகில் செல்ல நினைக்காதே. எல் ஏ, அதை யாருக்கும் நான் தரமாட்டேன். ஜூலி, நீ முழுவதும் குழப்பமாக உள்ளாய்.
ஓ நோ, என் தொப்பி ஜாடியில் அடைஞ்சிடுச்சு. யாருக்கோ உடனடி உதவி தேவைப்படலோஸ். அலெக்ஸ், என் வாழ்க்கையில இப்படி நடக்கும்படி நான் அடியை கடக்க மாட்டேன். நான் இழுக்கிறேன், ஆனா எதுவுமே வரல. உதவி.
குறிப்பு.
ஆனால் நீங்கள் கயிறு இழுக்க சொல்லியிருந்தீர்களே, இல்லையா? ஆஹா, இப்போது எனக்கு ஒரு ஜாடி நுடலா வந்துவிட்டது. நீங்கள் என்னிடம் நான் எப்படி இருக்கிறேன் என்று கேட்க வேண்டுமா என்றால், நான் நன்றாக இருக்கிறேன். உண்மையில் நாங்கள் கேட்கவே பார்க்கவில்லை. நீங்கள் என்னுடைய நுடலாவை எடுத்துக்கொள்ளப் போகிறீர்களா? ஆஹா, இது மிகச் சுவையாக இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் இருக்கிறது. ஜானிஸ், அவள் என் பாதுகாப்புக்குள் நுழைய விரும்புகிறாள். அவளுக்கு ஒரு வாயு மாஸ்க் கொடுக்கவும். இது மாலி சீஸ். அவற்றை இப்போது சாப்பிட்டு விட்டால் வாயு மாஸ்க் தேவையில்லை. நான் நினைக்கிறேன் மிலாவுக்கு நம் நட்பு உதவி தேவை. உண்மையில் இல்லை, நான் உதவி கேட்கவில்லை. ஓ, இது வேலை செய்ததாக நினைக்கிறேன். நீ தக்ரீபன் அனைத்தையும் சாப்பிட்டு விட்டாயே. அது எப்படி சாத்தியமானது? நான் கக்கப் போகிறேன். நான் கிட்டத்தட்ட பிடிக்க முடியவில்லை. இது நல்ல விஷயம். அனைத்தும் சூழல் சரியானது. யாரோ பதினாறு எனது மர்மமான பாதுகாப்பு பெட்டியில் தான் உள்ளன நான் நினைக்கிறேன்.
ஏய், அங்கே ஒரு கருந்துளை இருக்கிற.